ஜனநாயக வழி மக்கள் எழுச்சி போராட்டங்கள் மூலம் மக்களுக்கு அறியப்பட்ட நீங்கள் இன்று ஒரு திரைப்படத்தில் நடிப்பதாக அறிந்திருந்தோம்.
ஆகவே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்திலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய வலி பேசுகின்ற ஒரு பாத்திரத்திலே நடித்திருக்கின்றேன்.
புறக்கணிப்புக்கும் பொது வேட்பாளருக்குமான வித்தியாசங்கள் என்ன?
இந்த விக்னேஸ்வரன் பொது வேட்பாளரை பற்றி கதைக்கிறதுக்கு முதல் ஆற்ற கோடிக்குள்ள போய் ஒளிச்சிருந்தவர். தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வை தராத எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் தமிழ் மக்கள் எந்த காலத்திலும் வாக்களிக்க தயாரில்லை என்ற ஒரு செய்தி சொல்லப்படும்.
திரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், பேய் இல்லை நல்ல பேய் இது என்றதை பார்த்து நாம் ஆதரவு அளிக்கலாம் அப்படி.
எந்த ஒரு பேயுமே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வாக சமஷ்டியை தர தயார் என்று சொல்லி இருக்கா? குறைஞ்சபட்சம் வடகிழக்கு இணைப்பதற்கு எந்த பேயாவது உடன்பட்டு இருக்கா? காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணையை நடத்துறேன் என்று எந்த பேயாவது சொல்லி இருக்கா? ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பது மாத்திரம்தான் இனத்துக்கு எதிர்காலத்தில் என்றாலும் ஒரு நன்மையை பெற்று தரும்.
தற்போதைய இந்த சூழல் சர்வதேச சமூகம் தமிழ் மக்களின் தீர்வு விடயத்தில் எவ்வாறான கண்ணோட்டத்தில் இருக்கு?
துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு தமிழ் தரப்புல பேரம் பேசக்கூடிய தலைமை சக்தியாக இருக்கிறதார் விரும்பியோ விரும்பாமலோ சம்பந்தர் ஐயா தலைமையிலான தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அந்த துரோக கட்சிகளும் தான். அவர்கள் பேரம் பேசுகிறார்கள் இல்ல, தங்கள சட்டை பைகளை நிரப்புவதை பார்க்கிறார்களே தவிர தமிழ் மக்கள் நலன்களை பற்றி அவர்கள் கதைக்க தயாரில்லை.
நாரி ஆதிசிவன் ஆலயத்தில் இந்த பொங்கல் நிகழ்வையொட்டி ஒரு போலீசாருக்கும் சைவ சமய மக்களுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது.
திருகோணமலையில முப்பத்தி ரெண்டு விகாரம் கட்டப்பட்டு கொண்டிருக்கு குச்சவெளியில. ரெண்டு வீதமான சிங்களவர்களுக்காக ரெண்டு ஏக்கருக்குள்ள முப்பத்தி ரெண்டு விகார. நாங்கள் வெறும் வெடுக்குநாரியை பற்றி மட்டும் காய்ச்சி கொண்டிருக்கிறோம், குருந்தூர் மலையை காய்ச்சி கொண்டிருக்கிறோம், திருகோணமலையை கதைக்கிறோம் இல்ல. கதைக்க வேண்டிய பிரதிநிதி யார்? சம்பந்தர். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இது பிரதேசவாதம் இல்ல, வடகிழக்குங்கிற தாயகம். ஆகவே இது ஆற்ற பிழை, மக்கள் பிழை. இந்த கள்ளர்களுக்கெல்லாம் வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பி வச்சதார் மக்கள். உண்மையில நான் மக்களை குற்றம் சாட்டுறேன், விமர்சிக்கிறேன். நீங்கள் மக்களை சரியான முடிவெடுக்கணும். நீங்கள் கஜேந்திரகுமார் கஜேந்திரன் மாதிரி பதினெட்டு பேரை வடகிழக்கிலிருந்து பாராளுமன்றம் அனுப்பி இருந்தால் இன்றைக்கு இந்த விகாரைகள் நிறுத்தப்பட்டிருக்குமா இல்லையா? ஆகவே இதற்கு மக்களும் பொறுப்பு சொல்லணும். மக்கள் சரியான முடிவெடுக்கின்ற வரை இந்த அக்கிரமங்கள் தொடரத்தான் செய்யும்.
இன்றைய தினம் நமது கலையகத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான திரு கனகரத்னம் சுவாஸ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஜனநாயக வழி மக்கள் எழுச்சி போராட்டங்கள் மூலம் மக்களுக்கு அறியப்பட்ட நீங்கள் இன்று ஒரு திரைப்படத்தில் நடிப்பதாக அறிந்திருந்தோம். அந்த ஊழி திரைப்படம் பற்றிய உங்களுடைய அந்த அனுபவங்களை எங்களுடன் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உண்மையை சொல்ல போனால் கனடாவில் இருந்து தமிழ் தேசத்திலே பிறந்து வளர்ந்து கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு கலைஞர் ரஞ்சித் ஜோசப் அவர்கள் என்னிடம் வந்து தான் ஒரு ஈழம் சார்ந்து ஒரு படம் இயக்கப் போவதாகவும் அதில் ஒரு முக்கிய பாத்திரத்தில் நான் நடிக்க வேண்டும் என்றும் கேட்டிருந்தார். முதலில் எனக்கு பல தயக்கங்கள் இருந்தது, கேள்விகள் இருந்தது. ஆனால் அவர் தான் இயக்கிய முதலாவது படமான சினம் கொள் பற்றி எனக்கு குறிப்பிட்டிருந்தார். இந்த சினம் கொள் படத்தை பார்த்ததன் பிற்பாடு அவருடைய இந்த படத்திலே ஊழி என்ற திரைப்படத்திலே நடிக்க மாட்டேன் என்று சொல்லுவதற்கு காரணங்கள் இருக்கவில்லை. ஏனென்றால் சினம் கொள் ஒரு அற்புதமான படமாக இருந்தது. அதே போன்று ஊழியம் தமிழ் தேசத்தினுடைய வாழ்வியலை பேசுகின்ற எங்களுடைய கதையாக காணப்பட்டது. ஆகவே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்திலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய வலி பேசுகின்ற ஒரு பாத்திரத்திலே நடித்திருக்கின்றேன். அருமையான அனுபவம். மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் ரஞ்சித் ஜோசப் அவர்கள். அவருக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கிறது.
அப்ப திரைப்படத்திலும் போராட்ட ஒரு வீரனாகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டு படுவீர்கள் அப்படி இருந்து ஏற்று எடுக்கலாமா?
உண்மையை சொல்ல போனால் அந்த போராட்ட வீரன் என்ற சொற்பதத்தோடு எனக்கு உடன்பாடு இல்லை. அது முன்னாள் போராளிகளுக்குரியது, மாவீரர்களுக்குரியது. அவர்கள்லாம் உண்மையான போராளிகள். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்கின்றோம், அவ்வளவுதான். ஆகவே நாங்கள் எல்லாம் வீரர்கள் அல்ல, ஜனநாயக வழியிலே குரல் கொடுக்கின்ற செயற்பாட்டாளர்கள். அந்த வகையில் நானும் ஒரு செயற்பாட்டாளராக அதிலே நடித்திருக்கிறேன்.
சிறப்பண்ணா, வாழ்த்துக்கள் திரைப்பட வெற்றிகள்.
நன்றி, நன்றி.
ஆனா இப்ப ஜனாதிபதி தேர்தல் கொண்டு வரும்போது ஏனைய தமிழ் கட்சிகள் வந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் அப்படி என்று சொல்கிறார். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நீங்கள் சொல்கிறீர்கள் புறக்கணிக்க வேண்டும் அப்படி. புறக்கணிப்புக்கும் பொது வேட்பாளருக்குமான வித்தியாசங்கள் என்ன? பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் தமிழ் மக்களுக்கு எந்த வகையான ஒரு நன்மை நன்மைகள் கிடைக்கும்? புறக்கணிப்பதன் மூலம் தாங்கள் சொல்வா சொல்வது போல் புறக்கணிப்பதன் மூலம் தமிழ் மக்களுக்கு எவ்வகையான ஒரு நன்மைகள் கிடைக்கும்?
இதை நீங்கள் ஆழமாக பார்க்க வேண்டும். நாங்கள் என்ன நோக்கத்துக்காக இவற்றை செய்ய போகின்றோம் என்பதில் தான் இவற்றினுடைய நன்மை தீமைகள் தங்கியிருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவித்திருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு இனத்தினுடைய எதிர்காலம் சார்ந்தது, விடிவு சார்ந்தது, விடுதலை சார்ந்தது. இதை நாங்கள் மட்டும் எடுக்கல. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய தேசத்துக்கு தலைமை தாங்கிய தமிழீழ விடுதலை புலிகளும் இந்த முடிவை தான் எடுத்திருந்தார்கள். வரலாறு எங்களுக்கு பாடமாக இருக்கிறது.
ஏனைய தமிழ் கட்சிகள் எடுத்திருக்கின்ற பொது வேட்பாளர் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை பார்த்தீர்கள் என்றால் அது ஒரு அரசியல் நாடகம். இந்த பொது வேட்பாளர் பற்றி முதலில் கதைத்தது யார்? விக்னேஸ்வரன் அவர்கள், தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரன். இந்த விக்னேஸ்வரன் பொது வேட்பாளரை பற்றி கதைக்கிறதுக்கு முதல் ஆற்ற கோடிக்குள்ள போய் ஒளிச்சிருந்தவர் ரணில் விக்ரமசிங்க கோடிக்குள்ள போய் ஒளிச்சிருந்தவர். ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுக்கு எல்லாவற்றையும் தரப்போகிறார் என்று சொல்லிக்கொண்டு முந்திரி கொட்டவாரி முந்தி கொண்டு போய் ரணிலோட பேச்சுவார்த்தை நாடகம் நடத்தி சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து ரணிலுக்கு காசை பெற்றுக் கொடுத்து தமிழினத்தை காட்டி கொடுத்த ஒரு கூலி தான், அரசின் கூலி தான் விக்னேஸ்வரன். இந்த விக்னேஸ்வரன் என்ற கூலி ரணில் விக்ரமசிங்கவை சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து பிணையெடுத்து விட்டு காசுகளை பெற்றுக் கொடுத்து அவரை பலப்படுத்தி விட்டு அவருக்கு எதிராக விழக்கூடிய வாக்குகளை தடுப்பதற்காக கையில் எடுத்த ஒரு நாடகம் தான் இந்த பொது வேட்பாளர். இதுக்கு பின்னால ரணில் விக்ரமசிங்க நிற்கிறார், ராஜபக்சேக்கள் நிற்கிறார்கள். அது மிக தெளிவான விடயம். பொது வேட்பாளர் பற்றி கதைப்பதற்கு முதல் நாள் கூட விக்னேஸ்வரன் ரணில் விக்ரமசிங்கவை போய் ஜனாதிபதி மாளிகையில சந்திச்சவர். அதற்கு பிற்பாடு கூட இப்ப அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ரணிலிடம் நல்ல சிந்தனைகள் இருக்கு, அவர் இனப்பிரச்சனையை தீர்ப்பார், நாங்கள் அவரை நம்ப வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் ரணிலை நம்ப வேண்டும் என்று சொல்ற விக்னேஸ்வரன் தான் பொது வேட்பாளராக தான் கூட போட்டியிட தயார் என்று சொல்றார். ஆகவே இவர்களினுடைய சூட்சுமம் சதி என்னவென்றால் ரணில் ராஜபக்சேக்களை வெல்ல வைப்பது. மறுபுறத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தமிழ் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பார்களாக இருந்தால் அதன் ஊடாக ஒரு பாரிய செய்தி ஒன்று உலகத்துக்கும் இலங்கை அரசுக்கும் விடுக்கப்படும். தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வை தராத எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் தமிழ் மக்கள் எந்த காலத்திலும் வாக்களிக்க தயாரில்லை என்ற ஒரு செய்தி சொல்லப்படும். அந்த செய்தி சொல்லப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக தமிழ் மக்களை வாக்குச்சாவடி நோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு உத்தி தான் இந்த பொது வேட்பாளர். பொது வேட்பாளருக்கு ஒன்றென்று வாக்களிக்கின்ற தமிழ் மக்கள் தமது இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்கை சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இறுதியில் இவர்கள் அந்த வாக்குகளை கொண்டு போய் யாருக்கு சேர்க்க போகின்றார்கள்? சிங்கள பௌத்த வேட்பாளர். ஆகவே இந்த அபாயத்தை தமிழ் மக்கள் உணர வேண்டும். ஆகவே மிகவும் பாதுகாப்பான பொறிமுறை, இனத்துக்கு எதிர்காலத்தில் வலு சேர்க்கக்கூடிய ஒரு பொறிமுறை ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பது மாத்திரம்தான்.
இந்த கேள்வியின் தொடர்ச்சியாக கூட எடுத்துக்கொள்ளலாம்னா, இப்ப எப்படியும் பெரும்பான்மையினத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான் ஜனாதிபதி ஆகப்படும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை பகிஷ்கரிக்க சொல்லுது. நல்லாட்சி அரசாங்கம் அமைக்க திரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், பேய் இல்லை நல்ல பேய் இது என்றதை பார்த்து நாம் ஆதரவு அளிக்கலாம் அப்படின்னு. அப்போ முன்னாடி வந்து பகிஷ்கரிக்க சொல்வதன் மூலம் அந்த நல்ல பேய் எது என்றதை வந்து செலக்ட் பண்ண முன்னாடி தடையா இருக்குமா போல மக்கள் கருதுவதாக.
நீங்களே சொல்லி இருக்கிறீர்கள் பேய் அண்டு. பேயில நல்ல பேய் கூடாத பேய் என்றெல்லாம் இல்ல. பேய் என்றா எல்லாம் பேய் தான். எங்களுக்கு எந்த ஒரு பேயும் வேண்டாம். எந்த ஒரு பேயுமே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வாக சமஷ்டியை தர தயார் என்று சொல்லி இருக்கா? குறைஞ்சபட்சம் வடகிழக்கு இணைப்பதற்கு எந்த பேயாவது உடன்பட்டிருக்கா? காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணையை நடத்துறேன் என்று எந்த பேயாவது சொல்லி இருக்கா?
அது சொன்னவர் வந்து சுமந்திரன்
தமிழ் மக்களினுடைய அபகரிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்க தயார் என்று எந்த பேயாவது சொல்லி இருக்கா? இல்ல தானே. அப்ப எந்த ஒரு பேயுமே நல்ல பேய் இல்லை, எல்லாமே தமிழ் மக்களுக்கு எதிரான பேய். சில நேரத்துல திரு சுமந்திரன் அவர்களுக்கு இதுல ஏதாவது பேய் தனிப்பட்ட முறையில ஏதாவது சலுகைகளை கொடுக்குதோ தெரியாது, ஜனாதிபதி சட்டத்தரணி மாதிரி ஏதாவது சலுகைகளை கொடுக்கிறார்களோ தெரியாது. ஆனா எங்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு பேயுமே எந்த ஒரு நன்மையையும் தருவதற்கு தயாராக இல்லை. ஆகவே நாங்கள் எந்த ஒரு பேயையும் நம்பவும் தேவையில்லை. பேய்களில் நல்ல பேய் கூடாத பேய் என்று வகைப்படுத்த தேவையும் இல்லை. எங்களுக்கு பேய் என்றால் பேய் தான். தமிழ் மக்களுக்கு நன்மை செய்ய போவதாக எந்த ஒரு ஜனாதிபதி பேய் வேட்பாளர் என்றாலும் சொல்லட்டும், நாங்கள் அதுக்கு பிறகு அவர்களை ஆதரிப்பதா இல்லையா என்பதை பற்றி பரிசீலிப்போம். அதுவரை தமிழ் தேசம் இந்த தேர்தலை தொடர்ந்தும் ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பது மாத்திரம்தான் இனத்துக்கு எதிர்காலத்தில் என்றாலும் ஒரு நன்மையை பெற்றுத்தரும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு கொஞ்சம் என்றாலும் சிந்தன மாற்றம் ஏற்படும். இந்த முறை வடகிழக்கிலே இருந்து ஒரு தமிழன் கூட வாக்களிக்காவிட்டால் அடுத்த தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் சிந்திப்பார்கள். தமிழ் மக்களுக்கு அவர்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால், வாக்குறுதிகளை வழங்காவிட்டால் வடகிழக்கிலிருந்து நமக்கு வாக்கு விழாது என்ற ஒரு செய்தி சொல்லப்படுகின்ற வரை ஜனாதிபதி வேட்பாளர்கள் எங்களை திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஆகவே அவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நாங்கள் அந்த செய்தியை சொல்ல வேண்டும், ஆணித்தரமாக சொல்ல வேண்டும், பலமாக சொல்ல வேண்டும். அதற்கான ஒரே வழி ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரி.
மற்றன்னா நில அபகரிப்பு, பௌத்தமயமாக்கல் தொடர்ந்து தமிழர் தாயகத்தில் நடந்து கொண்டு இருக்கு. நீங்க வந்து அதை வந்து மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டமா முன்னணி மாற்றுவதாக சொல்லுகிறீர்கள். எந்த அளவு காலத்துக்கு இந்த நெருக்குவாரங்களை தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் தலைமைகளும் எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்?
என்னை பொறுத்தவரை ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு பலமான சந்தர்ப்பம் தமிழ் தரப்பில தமிழருக்கு தலைமை தாங்குற சக்தியாக இருந்த தமிழரசு கட்சி சார்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருந்தது. யுத்தத்தின் அழிவுகளை வச்சு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயங்களை வச்சு சர்வதேச விசாரணை வேணும் என்ற ஒரு அழுத்தத்தை இலங்கை அரசுக்கு எதிராக கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனைகளை ஓரளவு தீர்த்திருக்கலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் அவர்களுடைய ஏனைய நட்பு கட்சிகளும் தமிழ் மக்களினுடைய அழிவுகளை எல்லாம் அரசிடம் விற்று தங்களை வளர்த்து கொண்டதுதான் மிச்சம். அதுக்கு கிடைத்த பரிசுகள்லாம் சில ஜனாதிபதி சட்டத்தரணி சில பேருக்கு, சம்பந்தர் ஐயா எதிர்கட்சி தலைவர் பதவி, கொழும்புல மாளிகைகள், வாகனங்கள் என்று சுகபோக வாழ்க்கை. அந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் இவர்கள் இழந்து விட்டார்கள். எங்களை பொறுத்தவரையில் ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலை, தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட விடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அநீதிகளுக்கு, இனப்படுகொலைக்கு எதிராக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடாத்தப்படுகின்ற வரை இவற்றை நாங்கள் நிறுத்த முடியாது. எங்களுக்கு ஒரு அதிகார கட்டமைப்பு ஒன்று வழங்கப்பட வேண்டும். அதற்கு முதல் சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும். அவை இடம்பெறுகின்ற வரை இவற்றை நாங்கள் நிறுத்த முடியாது. முதற்கட்டமாக குறைந்தபட்சம் அடுத்த பொது தேர்தலில் ஒற்றையாட்சியை எதிர்க்கின்ற ஒற்றை தலைமையான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தமிழ் மக்கள் பெரும்பான்மையான ஆசனங்களை வழங்கி பேரம் பேசக்கூடிய ஒரு தலைமை சக்தியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை இலங்கை பாராளுமன்றத்திற்கு கொண்டு செல்வது முதற்படியாக இருக்க முடியும்.
சர்வதேச சமூகம், பூகோள அரசியல் தொடர்ந்து வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை கதை கதைத்துக் கொண்டு இருக்கிறது. தற்போதைய இந்த சூழல் சர்வதேச சமூகம் தமிழ் மக்களின் தீர்வு விடயத்தில் எவ்வாறான கண்ணோட்டத்தில் இருக்கு?
இன்றைய பத்திரிகை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நேற்று ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு அமெரிக்கா அறிக்கப்பட்டிருக்கு, இலங்கையில இன்றும் தமிழ் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். இதுதான் பூகோள அரசியல். பூகோள அரசியல் இன்றைக்கும் தாக்கம் செலுத்துது, நாளைக்கும் தாக்கம் செலுத்த போகுது. ஆனால் அதை தமிழ் தரப்பு எவ்வாறு கையாளுகிறது என்றுதான் இன்றைக்கு கேள்வியா இருக்கு. துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு தமிழ் தரப்புல பேரம் பேசக்கூடிய தலைமை சக்தியாக இருக்கிறதார் விரும்பியோ விரும்பாமலோ சம்பந்தர் ஐயா தலைமையிலான தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அந்த துரோக கட்சிகளும் தான். அவர்கள் பேரம் பேசுகிறார்கள் இல்ல, தங்கள சட்டை பைகளை நிரப்புவதை பார்க்கிறார்களே தவிர தமிழ் மக்கள் நலன்களை பற்றி அவர்கள் கதைக்க தயாரில்லை. சம்பந்தர் ஐயா சமஷ்டிதான் தீர்வு வேணும் என்று கேட்டிருக்கிறாரா? ஏன் ஸ்ரீதரனாவது கேட்டவரா? பதிமூன்றாம் திருத்தத்தை இனப்பிரச்சனைக்கு தீர்வாக ஏற்க மாட்டேன் என்று சம்பந்தரோ ஸ்ரீதரனோ சுமந்திரனோ செல்வமோ சித்தார்த்தனோ சுரேஷோ விக்னேஸ்வரனோ சொல்லி இருக்கிறார்களா? இல்ல.
இவர்கள் எல்லாம் அரசாங்கத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய சட்டை பைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த துரோக தலைமைகள் அகற்றப்பட்டு ஒற்றையாட்சியை எதிர்க்கின்ற ஒற்றை தலைமையான கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் மக்களினுடைய தலைமை சக்தியாக வந்தால் பூகோள அரசியலை நாங்கள் நமக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும்.
நாரி ஆதிசிவன் ஆலயத்தில் இந்த பொங்கல் நிகழ்வையொட்டி ஒரு போலீசாருக்கும் சைவ சமய மக்களுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதில் ஒரு எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களின் வழக்கை தாங்கள் நீதிமன்றத்தில் வாதாடி இருந்தீர்கள். அது சம்பந்தப்பட்ட கருத்துக்களும் அந்த போராட்டம் பற்றிய நியாயப்பாடுகளும் மக்கள் மட்டத்தில் அதிக அளவு சென்றடைந்தனவா என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்கு. தயவுசெய்து அதை பற்றிய இந்த வழக்கு என்ன தொடருமா இல்லையா என்ற அந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் எங்களோட.
வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தை பொறுத்தவரை அது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சைவர்களால் காலாதி காலமாக வழிபட்டு வரப்பட்டிருந்த ஒரு ஆலயம். வவுனியாவிலே வெடுக்குநாரி மலையிலே அமைந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுகளுக்கு பிற்பாடு பதினேழுகளினுடைய இறுதி பகுதியில் திடீரென்று அங்கே வந்த சில பௌத்த பிக்குமார் தலைமையில் வந்த சிங்கள மக்கள் அங்கே தாங்களும் ஆதி காலத்தில் இருந்து புத்த பகவானை வழிபட்டு வந்ததாகவும் அது தமக்கு சொந்தமான பிரதேசம் என்று சொல்லி தொல்பொருள் திணைக்களத்தினுடைய ஆதரவோடு சைவ தமிழர்களுக்கு பூர்வீகமாக சொந்தமாக இருந்த வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய பிரதேசத்துக்குள் அத்துமீறி வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்த ஆரம்பித்தார்கள். அதன் பிற்பாடு தொல்லியல் திணைக்களம் சிங்கள பௌத்த மக்களுக்கும் பிக்குமாருக்கும் சாதகமாக அறிக்கைகளை நீதிமன்றத்திற்கு வழங்கி அதற்கு போலீசார் உடந்தையாக இருந்துதான் அப்பாவிகள் எட்டு பேர் கைது செய்யப்பட்டு ரெண்டு வாரத்துக்கு மேலாக சிறையிலே தேவையில்லாமல் இருந்து ஒரு பெரிய சட்ட போராட்டத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் ஏற்கனவே ரெண்டு மூன்று வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. எதிர்காலத்திலும் அடுத்த சிவராத்திரிக்கு கூட இன்னும் பல புதிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படலாம். ஏனென்றால் இது வெறும் வெடுக்குநாரியோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. குருந்தூர் மலையிலேயும் இதுதான் நடக்குது, தையிட்டியில சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிற விகாரையிலும் இதுதான் நடக்குது, திருகோணமலையில குச்சவெளி பிரதேசத்துல ரெண்டு ஏக்கர் பிரதேசத்துக்குள்ள முப்பத்தி ரெண்டு விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப சம்பந்தரையா நித்திர கொண்டு கொண்டிருக்கிறார், அவர்தான் ஒரே ஒரு தமிழக பிரதிநிதி. ஆகவே இன்று தமிழ் தேசம் பறிபோய் கொண்டிருக்கு.
ஆனால் எங்கட தலைவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திருகோணமலையில முப்பத்தி ரெண்டு விகாரம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கு குச்சவெளியில. ரெண்டு வீதமான சிங்களவர்களுக்காக ரெண்டு ஏக்கருக்குள்ள முப்பத்தி ரெண்டு விகார. நாங்கள் வெறும் வெடுக்குநாரியை பற்றி மட்டும் காய்ச்சி கொண்டிருக்கிறோம், குருந்தூர் மலையை காய்ச்சி கொண்டிருக்கிறோம், திருகோணமலையை கதைக்கிறோம். இல்ல, கதைக்க வேண்டிய பிரதிநிதி யார்? சம்பந்தன். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இது பிரதேசவாதம் இல்ல, வடகிழக்குங்கிற தாயகம். ஆகவே தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள்லாம் இன்றைக்கு பெரிய பிரச்சனை. பிரதிநிதிகள் நித்திர கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு நீங்களே பாருங்க, கஜேந்திரகுமாரையும் கஜேந்திரனையும் தவிர எந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் பிரச்சனையில போய் நிற்கிறான்? தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர வேறு யார் மக்களிட பிரச்சனையில களத்துல நின்று போராடினா? ஆகவே இது ஆற்ற பிழை, மக்களிட பிழை. இந்த கள்ளர்களுக்கெல்லாம் வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பி வச்சதார் மக்கள். உண்மையில நான் மக்களை குற்றம் சாட்டுறேன், விமர்சிக்கிறேன். நீங்கள் மக்களை சரியான முடிவெடுக்கணும். நீங்கள் கஜேந்திரகுமார் கஜேந்திரன் மாதிரி பதினெட்டு பேரை வடகிழக்கிலிருந்து பாராளுமன்றம் அனுப்பி இருந்தால் இன்றைக்கு இந்த விகாரைகள் நிறுத்தப்பட்டிருக்குமா இல்லையா? இன்றைக்கு நாங்கள் தையிட்டியில போராடி அந்த பிரதேசத்தை சுவீகரிக்காம பாதுகாக்கிறோமா இல்லையா? அந்த விகாரையை விஸ்தரிக்காம பாதுகாக்கிறோமா இல்லையா? பாதுகாக்கிறோம். இது ஏன் திருகோணமலையில செய்ய முடியல, வவுனியால செய்ய முடியல? அங்கே இருந்து தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் சிங்களத்தின் கூலிகளாக மாறிவிட்டார்கள். ஆகவே இதற்கு மக்களும் பொறுப்பு சொல்லணும். மக்கள் சரியான முடிவெடுக்கின்ற வரை இந்த அக்கிரமங்கள் தொடரத்தான் செய்யும்.
இவ்வளவு நேரமும் எங்களுடைய கலையகத்திற்கு வந்து எங்களுடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதிலளித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டவாளருமான திரு கனகரத்னம் சுவாஸ் அவர்களுக்கு நன்றி.
வாய்ப்பளித்த உங்களுக்கும் நன்றி.